Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile based part-time job perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours. Work at your just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily in hour with instant payout. Send your name and qualification. WhatsApp number triple nine four one zero four one six zero. S B O Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். மகிழ்ச்சியான வாழ்வுக்கு இந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கடந்த காலத்தில் எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு இருக்கலாம், வீழ்த்தப்பட்டு இருக்கலாம், தவறான முடிவுகளை எடுத்திருக்கலாம், தீய பழக்கங்களால் சீர்குலைந்திருக்கலாம், வாழ்க்கையை வீணடித்திருக்கலாம், எந்த முயற்சி எடுத்திருந்தாலும் நேரத்தின் முக்கியத்துவம் உணராமல் இருந்திருக்கலாம். ஆனால் தற்போது நினைத்தாலும் நம்முடைய வாழ்க்கையை நம்மால் சிறப்பாக மாற்ற முடியும் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பலரும் ஒரு பிரச்சனை என்றால் உலகமே இருண்டு விட்டது போல் துவண்டு விடுகிறார்கள். பெரும்பாலான மக்கள் கூறுவது என்னவென்றால், கடந்து விட்டது, இனி என்னால் எதையும் மாற்ற முடியாது என்று மனம் தளர்ந்து விடுகிறார்கள். இதிலும் சிலர் இந்த வயதில் இந்த விஷயங்களை நான் என்ன செய்யப் போகிறேன் என்று வயது வரையறைக்குள் சிக்கி தவிக்கிறார்கள். ஒவ்வொரு குறிப்பிட்ட வயதிற்குள் ஒவ்வொரு விஷயங்களை அடைந்துவிட வேண்டும் என்று அனைவருமே பயணித்து கொண்டிருக்கிறோம். அந்த குறிப்பிட்ட வயதிற்குள் அதை அடையாமல் நாம் தோல்வியுற்றதாக எண்ணி வெட்க வெட்கி அவ்வாறு நாம் கடந்து வந்த பாதையை கண்டுகொள்வதால் இனி இருக்கும் நம் வாழ்நாள் எல்லா எந்த மாற்றமும் நிகழப்போவது கிடையாது என்பதை உறுதியாக நம்புகிறோம். தற்போது நாம் இருக்கும் இடத்தில் மாற்றத்தின் விதை விதைக்கப்பட்டால் அடுத்த வரும் நம்மை நாம் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். மன வலிமையே மகத்தான சாதனைகளின் திறவுகோல். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு பிறரிடம் அறிவுரை கேட்காதீர்கள். அது அவர்களுடைய அனுபவத்தை உங்களுக்கு திணிப்பதாகவே அமையும் தவிர உங்களுக்கான தீர்வை தீர்வை ஏற்படுத்துமா என்பது சந்தேகம்தான். பிறருடைய தவறான வழிகாட்டுதலால் ஒருவருடைய வாழ்க்கை அதிகம் சீர்குலைகிறது என்பதை என நினைக்கிறேன். நிச்சயம் உங்களால் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். தேவையில்லாமல் சாக்கு போக்குகளின் பின்னால் ஒளியாதீர்கள். இதிலும் சிலர் இந்த வயதில் இந்த விஷயங்களை செய்து நான் என்ன செய்யப் போகிறேன் என்று வயது வரையறைக்குள் சிக்கி தவிக்கிறார்கள். ஒவ்வொரு குறிப்பிட்ட வயதிற்குள் ஒவ்வொரு விஷயங்களை அடைந்துவிட வேண்டும் என்று அனைவரும் பயணித்து கொண்டு இருக்கிறோம். அந்த குறிப்பிட்ட வயதுக்குள் அதை அடையாத பட்சத்தில் நாம் தோல்வியுற்றதாக எண்ணி வெட்கப்படுகிறோம். அவ்வாறு நாம் கடந்து வந்த பாதையைக் கண்டு காயம் கொள்வதால் இனி இருக்கும் நம் வாழ்வில் எவ்வித மாற்றமும் நிகழப்போவது கிடையாது என்பதை உணர வேண்டும். இங்கே பலரும் ஒரு பிரச்சனை என்றால் உலகமே இருண்டு விட்டது போல துவண்டு விடுகிறார்கள். இதில் பெரும்பாலான மக்கள் கூறுவது என்னவென்றால் காலம் கடந்து விட்டது, இனி என்னால் எதையும் மாற்ற முடியாது என்று மனம் தளர்ந்து விடுகிறார்கள். நீங்கள் கடந்த காலத்தில் எவ்வளவு கடினமான சூழ்நிலை வேண்டுமானாலும் எதிர்கொண்டிருக்கலாம், வீழ்த்தப்பட்டிருக்கலாம், தவறான முடிவுகளை எடுத்திருக்கலாம், தீய பழக்கங்களால் சீர்குலைந்திருக்கலாம், வாழ்க்கையை வீணடித்திருக்கலாம், எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்திருக்கலாம், நேரத்தின் முக்கியத்துவத்தை உணராமல் இருந்திருக்கலாம்.